தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி அவுள் பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்கள், அவுள் இந்த கப்பால் ரெண்டு கப்பு அவுள் எடுத்து வச்சுருக்கோம். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் தலை தட்டி எடுத்து வச்சுருக்கோம். இந்த பிளேட்டில் பாருங்கள், வெள்ளை அவுள், தட்டை அவுள் எடுத்து வச்சுருக்கோம். இந்த தட்டை அவுள் தான் பிரியாணி செய்ய போகிறோம். அடுத்து பாருங்கள், சோயா மீல் மேக்கர் சோயா. இந்த மீல் மேக்கர் பாருங்கள், இந்த மீல் மேக்கரை நல்லா ஊற வச்சு பொடிசாக இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், இதையும் சேர்த்து கட் பண்ணிக்கிறோமே. பாருங்கள், பொடிசாக அவளுக்காக வேண்டி பொடிசாக கட் பண்ணியிருக்கோம். நல்லா ஊற வச்சு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மீன் மேக்கரும் இந்த வெள்ளை அவளும் தான் இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்களேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு சின்ன தக்காளி. பாருங்கள், மசாலா பாருங்கள், பெருஞ்சீரக பவுட்ரு, ஜீரக பவுட்ரு, கரம் மசாலா பவுட்ரு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், பிரியாணி பவுட்ரு. தாளிக்கிறதுக்கு பாருங்கள், ஏலக்காய், பட்டை, சோம்பு, கிராம்பு பண்ணு. இப்போ ஒரு எண்ணெய் சட்டியை வச்சுக்கிறோமே. ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டோம். பாருங்கள், தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். தேங்காய் எண்ணெய் இது வீட்டு எண்ணெய். இந்த வீட்டு எண்ணெயில் வீட்டில் அரைச்ச எண்ணெய், இந்த தேங்காய் எண்ணெய் அது கொஞ்சம் கூடவே போட்டுக்கிடுவோம். அவளுங்கிறதுனால கொஞ்சம் கூட போட்டுக்கிடுவோம். அடுத்து பாருங்கள், இந்த பட்டை, இந்த ஏலக்காய் இதெல்லாம் போட்டுருவோம். பாருங்கள், நல்லா வதங்கி வறுத்துருச்சு. இந்த வெங்காயமே இதில் போட்டுருவோம். வெங்காயம் வதங்கிட்டுருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம். பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த சமயம் இஞ்சி ஒரு ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் இஞ்சி சேர்த்துக்கிட்டோம். பூண்டும் ஒரு ஒரு ஸ்பூனு பூண்டு ஒரு ஸ்பூனு பூண்டு சேர்த்துக்கிட்டோம். எப்போதுமே இஞ்சியை கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும், பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் வாசனை வரும். பாருங்கள், இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு, வெங்காயமும் வதங்கிருச்சு. இப்போ இந்த தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்துருவோமே. தக்காளி பெருசு பெருசாக போட்டிருக்கோம், இல்லைன்னா தோல் தோலாக நச நசன்னு இருக்கும். பெருசு பெருசாக போட்டால் தானாக அது வெந்துடும். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த நேரம் இந்த மசாலையை இதில் சேர்த்துருவோம். எல்லா மசாலையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து இதையும் வதக்கி விடுவோம். பாருங்கள், இந்த மசாலையை போட்டு கிண்டிட்டோம். எல்லா மசாலையும் போட்டு கிண்டிட்டோம். இந்த மீன் மேக்கரு நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுருக்கோம். இதையும் இதில் சேர்த்துருவோம்.
பாருங்க, மீன் மேக்கர் போட்டு நல்லா கிண்டிட்டோம். தண்ணி இல்லை, தண்ணி நல்லா புழிஞ்சதுனால தண்ணி இல்லை. இப்போ இது மீன் மேக்கர் வேகணும் இல்லையா, அதனால பாருங்கள் இதெல்லாம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஊற்றி கிண்டி விடுவோம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், அது வேக பத்தாது. பாருங்கள், இன்னும் ஒரு அரை டம்ளர் ஊற்றுறேன். பாருங்கள், இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர், ஆ மொத்தம் ஒரு முந்நூறு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இப்போ வேகட்டும். பாருங்கள், அது கொதிச்சு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி ஒன்றரை டம்ளர் வச்சுருக்கோம். அந்த தண்ணியில் இது வேகணும். இந்த மசாலா வெந்து இந்த இந்த சிக்கன் மாதிரி இந்த இந்த மீன் மேக்கரில் ச நல்லா சொதறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த மசாலா நல்லா சொதறட்டும், வெந்து நல்லா வத்தட்டும். இப்போ கருவேப்பிலை போடுவோம். பாருங்கப்பா, நல்லா வெந்துட்டுருக்கு மீன் மேக்கர். சிக்கன் மெத்தட்லேயே வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்களேன். சிக்கன் மெத்தடில் தான் செய்கிறோம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் மூடி வச்சு நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ டேஸ்ட்டு சிக்கன் டேஸ்ட்டு தான் கிடைக்குது. இந்த சமயம் என்ன செய்வோம், தயிர் பாருங்கள், ஒரு கரண்டி, ஒரு சின்ன ஒரு இருபத்தஞ்சி மில்லி தயிர் போடுறோம். போட்டு இதையும் கிண்டி விடுவோமே. தயிர் போட்டுட்டோம். அடுத்து பாருங்கள், புதினா போட்டுருவோம். புதினாவை சேர்த்துட்டோம். பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த சமயம் என்ன செய்கிறோம், மல்லி இலையை தூவிடுவோம். தூவி கொஞ்சம் மூடிடுவோம். பாருங்கள், எல்லாமே சேர்த்துட்டோம். கிரேவியாக இருக்குது. இந்த சமயம் பக்கத்துலேயும் பாருங்கள், ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா அவள் புது அவளா பழைய அவளான்னு சொ சொல்ல முடியாது, அதனால் வச்சுருக்குறோம். அது காயட்டும். இப்போ என்ன செய்கிறோம்னா பாருங்கள், இந்த கிரேவியில் இப்போ இந்த அவல் எடுத்து நம்ம போடுறோம். பாருங்கள், இந்த அவல் போடுறோம். ஏன்னா அவல் வந்து ரொம்ப தட்டு அவல், அதனால வந்து நம்ம வந்து தண்ணியை நம்பி வைக்க முடியாது. இப்போ ஒரு டம்ளர் தண்ணிக்கு இருக்கும். அந்த அதோட தான் சேர்த்து இந்த அவலை சேர்க்குறோம். இப்போ பாருங்க, இப்போ அந்த அவலை போட்டு கிளறிட்டோம். கொஞ்ச நேரம் தம்மில் வச்சுருவோமே. பாருங்க, தம்மில் வச்சுருக்கோம். பாருங்க, தண்ணி ஊற்றலை, தண்ணி போதுமான அளவு கிடச்சிருச்சு தண்ணி இதுலையே, அதனால் ஊற்றலை. பாருங்கள், பொழு பொழுப்பு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரமும் தம்மில் வைக்கணும். அவ்வளோ ஊறி வேகணும் இல்லைங்களா, அதனால் இன்னும் கொஞ்ச நேரம் தண்ணி தம்மில் வைக்கணும்.
பாருங்கப்பா, அருமையாக நல்லா பொழு பொழுப்பு கிடச்சிருச்சு பாருங்களேன். பாருங்கள், கரண்டியெல்லாம் போட்டுக்கிட்டாதீங்க, உடஞ்சி போயிடும். ஆமாம், நல்லா பொழு பொழுப்பு கிடச்சிருச்சு. மட்டன் பிரியாணி மாதிரிக்கு ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்வோம், கொஞ்சமாக நெய் போட்டுக்கிருவோமே. அப்போ தான் அவல் கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும். இப்போ போட்டு கிண்டிடுவோம். நல்லா கிண்டிட்டோம் பாருங்கள். நான் ஒரு கையிலேயே செல் ஃபோன் வச்சுட்டு செய்கிறதுனால நான் தெரிஞ்சு தெரியாமல் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிண்டி முடிச்சிட்டேன். அருமையான பிரியாணிப்பா. பாருங்கள், இப்போ இறக்குற பதம் வந்துருச்சு. பாருங்கள், பொழு பொழுன்னு இருக்குது பாருங்களேன். நல்லா பொழு பொழுப்பு இருக்குது பாருங்கள். தண்ணியை மட்டும் ரொம்ப ஊற்றிப்படாதீங்க. தண்ணி நான் பின்னாடி சூடு பண்ணேன், பத்து தான் என்னமோன்னுட்டு அந்த தண்ணியை நான் யூஸ் பண்ணலை. இந்த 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 சிக்கனில் வெந்த மீன் மேக்கரில் வெந்த தண்ணியே சரியாக போயிடுச்சு. அருமையான அவ்வளோ பிரியாணிப்பா. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள், பொழு பொழுன்னு வந்துருச்சு. வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. இப்போ இறக்குவோமே. பாருங்கப்பா, அருமையான அவுள் பிரியாணி, அவளும் மீன் மேக்கரும் பிரியாணி. அருமையான மீன் மேக்கரும் அவளும் பிரியாணி போட்டிருக்கோம். செஞ்சதை நீங்கள் பார்த்துட்டீங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. அருமையான இதுக்கு சைடிஷ் என்னென்னா கேரட்டு தான் இதுக்கு சைடிஷ். வேறு எந்த இதுவும் வைக்கலை, கேரட் மட்டும்தான் வச்சுருக்கோம். இதுக்கு சைடிஷ் கேரட்டு தான். வேணும்னா நம்ம அப்பளம் வறுத்து வச்சுக்கிறலாம். அப்பளம் எண்ணெய் பலகாரம், அதனால எண்ணெய் சேர்க்கக்கூடாதுங்கனால கேரட் வச்சுருக்கோம். அருமையான மீன் மேக்கர்ப்பா, சூப்பர் மீல் மேக்கர். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த சண்முகவல்லி பாட்டியம்மா செஞ்ச பிரியாணியை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான பிரியாணி. இது மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. தமிழ் வணக்கம்.